அந்த கொடுங்கோன்மை மக்கள் மறுபடியும் தூக்கி எறிவார்களாம். மறுபடியும் இன்னொரு அரசியல் கொழுப்பு வரணும். இப்படி கொடுங்கோன்மையும் அரசியல் குழப்பம் மாறி மாறி ஒரு சுழற்சி முறையில் வரும் அப்படின்ற ஒரு கருத்தாக்கத்தை ரெவரண்ட் ஜோன்ஸ் என்று ஒரு ஆளு முதல் முதல் வைத்தார். ஒரு கிறிஸ்தவ மிஷனரி வச்ச கருத்தியல் அது. மார்க்ஸுடைய கேபிட்டல் நூலுடைய நான்காவது பாகத்தில், நான்காவது பாகம் என்று சொல்லப்படும் தியரி ஆஃப் என்ன தியரி ஆஃப் சர்ப்ளஸ் வேல்யூ என்ற நூலில் அந்த ஜோன்ஸ் சொன்ன நூலிலுடைய கருத்துக்களை அப்படியே குறிப்பெடுத்து வைத்திருக்கிறார். அப்படி என்றால் அதை அப்படியே எடுத்து எந்த விதமான மாற்றத்துக்கும் ஆட்படுத்தாமல் மார்க்ஸ் அதை குருட்டுத்தனமாக ஒப்புவித்தார். சரி, இது ஒரு காலத்தில் இந்த ஹிஸ்டாரிக்கல் வரலாற்றில் மேலோங்கி இருந்தது. காலம் மாறியது, சூழலும் மாறியது. அப்போது இன்னொரு புது வகையான ஒரு கரடி விட்டார்கள். அது என்ன புது வகையான வரலாற்றியல்? அது என்ன என்றால், ஒவ்வொரு ஊரும் ஒரு குடியரசாம், வில்லேஜ் ரிப்பப்ளிக்ஸ் என்று சொன்னார்கள். அது சாதியை அடிப்படையாக கொண்டதாம். அந்த ஒவ்வொரு ஊரிலும் ஒரு மனைக்காரன் இருப்பான், கணக்குள்ள இருப்பான், தலையாரி இருப்பான், இப்படி கொண்ட ஒரு கட்டுமானம் இருக்குமா. எத்தனை படையெடுப்பு வந்தாலும், அயலார் படையெடுப்பு வந்தாலும் இந்த ஊருக்கு முகம் மட்டும், ஊர் கட்டுமானம் மட்டும் சிதையவே சிதையாதாம். இது ஒரு புது வகையான ஒரு இது என்ன வரலாற்றியல். மூன்றாவது வரலாற்றியல் இதுவரை என்ன சொல்லி வந்தார்கள் என்றால், இங்கு நிலக்கிழமை என்ற ஒரு வாழ்வியல், ஆங்கிலத்தில் ஃபியூடலிசம் சொல்வார்கள் இல்லையா, அது எப்படி விளக்கி சொல்வது தெரியவில்லை. அது இங்கே இல்லவே இல்லைன்னு சொன்னாங்க. என்ன சொன்னா, அந்த கொடுங்கோல் சொன்ன பாருங்க, கிடக்க அரசனுக்கு தான் நிலக்குளம் எல்லாம் அவனுக்கு தான் சொந்தம், எல்லா செல்வங்களும் அரசனுக்கு தான் சொந்தம், தனி சொத்தே கிடையாது, இங்க நிலக்கிழமை கிடையாது, தனி சொத்து இல்லைன்னா அப்படி நிலக்கிழமை வருவோம், நிலச்சொத்தே இல்லையே அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அப்போ மூன்றாவது கட்டத்துல ராஜபுத்திர அரசுகளை பார்த்தாங்க, மைசூர் மன்னராட்சி பார்த்தாங்க, புதுக்கோட்டை மன்னராட்சி பார்த்தாங்க, பல்வேறு மன்னராட்சிகளை பார்த்த பொழுது அவன் சொன்ன ஆங்கில அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் என்ன சொன்னா, ஓ இங்க கூட நிலக்கிழமை இருந்திருக்குப்பா அப்படி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இது மூன்றாவது வரலாற்றியல். மிக குறுகிய காலத்துக்கு இருந்த ஒரு வரலாற்றியல். நான்காவது வரலாற்றியல் என்னன்னா, ரெண்டு மாயமான்கள், திராவிடம் ஆரியம், திராவிடம், ரெண்டு மாயமான்கள் அப்படி மேய விட்டானுங்க. எங்க? நம்ம தலையில.
இது நான்காவது வரலாற்றியல். இந்த நான்கு வரலாற்றிலும் தவறு. தமிழ் மண்ணுக்கும் தமிழ் வரலாறுக்கும் தமிழ் சூழலுக்கும் பொருந்தவே பொருந்தாது என்று மறுப்பதற்காக நான் தமிழிய வரலாற்றியல் என்ற வரலாற்றியலை முன்னெடுக்க முயற்சி பண்ணேன். அதுக்கு அடிக்கால் போட்டேன், நான் முடக்கி வைத்தேன், அவ்வளவுதான். அது என்ன அப்படி இருந்தோம் என்னை நான் வாங்கி வந்த வரம் இருட்டடிப்பும் புறக்கணிப்பு தான். அதனால் ஏதோ ஒரு ஓரத்தில் ஒதுங்கி நின்று விட்டேன். 1991ஆம் ஆண்டில் சோவியத் ஒன்றியம் சீர்குலைக்கப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். அப்பொழுது அந்த சீர்குலைவால் உலகத்தில் ஒரு அரசியல் கோட்பாட்டு வறுமை, வேக்யூம், ஒரு வெற்றிடம் தோன்றியது. அதே போன்ற வெற்றிடம் தமிழ்நாட்டில் தோன்றியது. அந்த வெற்றிடத்தை இருப்பதற்கு இங்க இருக்க சாதி சங்கங்கள், சாதி கட்சிகள் வந்தன. மத வெறி கட்சிகள், மத அமைப்புகள் வந்தன. சாதி மதமும் கோலோச்சு தொடங்கின. ஆகவே இன்றைக்கு தமிழர் என்போர் தனி தேசியம் என்ற உணர்வை வளர்ந்து வந்து கொண்டிருக்க சூழலில் அந்த சாதி மத காழ்ப்புகள், பொய்யான கட்டுமானங்கள் நிற்க முடியாது, நிலைக்க முடியாது, செத்துத்தான் ஆக வேண்டும். நான் பொது இயக்கத்துல 30 ஆண்டுக்கு மேல இருந்தேன். அப்ப என்ன சொல்லுவாங்க, மார்க்சிசம் லெனினிசம், மார்க்சியத்தின் சிந்தனை, துமுக்கி ஏந்திய புரட்சி அப்படின்னு வானத்தில் முழங்கினார்கள். ஆனால் அவங்க பார்த்தாக்கா அவங்களுக்குள்ள சாதி தான் சதிராடுது. இன்னும் நெருங்கி பார்த்தா அவங்க தலைக்குள்ள என்ன கூடு கட்டியிருந்தா சாதி உணர்வு தான் கூடு கட்டியிருந்தது. அதெல்லாம் நான் அரண்டு மரண்டு நின்ன காலம் அது. எனக்கு அப்ப புரியல, இப்ப புரியுது. அது காரணம் சொன்னா இவர்கள் பெரும்பாலும் சூத்திரர்களாக இருந்ததுதான். ஆகவே முதுகுடி தமிழர்கள் சாதியற்ற சாதி கெட்ட முதுகுடி தமிழர்களுக்கு இதே அவங்க எப்படி புரிந்து கொள்ள முடியும்? மீள முடியாத ஒரு வட்டத்தை ஆங்கிலத்தில் விஷய சர்க்கிள் என்பார்கள். எகிப்து தொன்மத்தில் ஒரு படம் வரும், ஒரு பாம்பு வாலை விழுங்கி கொண்டிருக்கும் வட்டமான ஒரு படம். அதை வந்து ஊரோபோரசம் சொல்றாங்க. அந்த மாதிரி பல வகையான நச்சு வட்டங்கள் நம்ம இடத்துல உண்டு. பாட்டாளி வகுப்பு, தொழிலாளர் வகுப்பு தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ளும் போதே அது தன்னை அடிமைப்படுத்தி ஆண்டிருக்க முதலாளியையும் கூட முதலாளிக்கு விடுவிக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை மார்க்ஸ் சொன்னார் இல்லையா? அந்த கருத்தை அடியொட்டி நான் என்ன சொன்னேன், முதுகுடி தமிழர்கள் தங்களை தாங்களே, அதாவது சொந்தமாக சொந்த காலில் தங்களை தாங்களே விடுவித்துக் கொள்ளும் பொழுது பிராமணியம் எனும் நச்சு வட்டத்தில் சிக்கிக்கொண்ட பிராமணர்கள் கூட அந்த நச்சு வட்டத்தில் மீட்பார்கள் என்று நான் எழுதினேன். என் நூல்கள் சிலவற்றில் அப்படி குறிப்பிட்டிருந்தேன். ஒண்ட வந்த திராவிடர்கள் சூத்திராய், திராவிட இயக்கம் சூத்திர இயக்கம். அவங்க சாதியை ஒழிக்க போறேன்னு வீராப்பு பேசினாங்க, வீடு கட்ட ஆடினாங்க. நாம் அதெல்லாம் நம்பணும். அந்த கூத்தை நாம் மெய்யன் நம்பினோம். அதனால் மண்ணை இழந்தோம், கொடி இழந்தோம், கொற்றத்தை இழந்தோம். ஆகவே திராவிட இயக்கம் சாதி வெறி பிடித்து பொய்க்கால் குதிரையாட்டம் ஆடுவதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அதன் பின்னால் நாம் கொடி பிடித்தோம், மேடை போட்டோம், தோரணம் கட்டினோம், ஊர்கோலம் போனோம். அவன் கற்பித்த ஒரு அரசியல் பண்பாடு என்ன தெரியுமா? ஒரு பொட்டலம் கறிச்சோறு, ஒரு குவார்டர் சாராயம், கையில 100-200 ரூபாய் வச்சிருவான் இல்லைங்களா? இது அவன் பண்பாடு, வளர்த்த பண்பாடு. இதான் வளர்த்த பொலிட்டிக்கல் கல்ச்சர், அரசியல் பண்பாடு. இந்த பண்பாட்டை யாரை வச்சு சீரழிச்சான்னு சொன்னா பெரும்பாலும் சீரழிக்கப்பட்ட முதுகுடி தமிழர்கள் லும்பன்களாக்கப்பட்டார்கள். ஆங்கிலேயர் காலத்துல கிழக்கிந்திய குழுமம், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, மாதரச பட்டணத்தை மதராசு பட்டினம் என்று பெயர் மாற்றியது இல்லையா? அந்த மதராசு பட்டணத்தின் கருப்பகுதிக்கு பிறந்த காலத்திலே பெரும்பறைச்சேரி என்றார்கள். ஆனால் 1919க்கும் 1923ஆம் ஆண்டுக்கும் இடையில் சென்னை மகா மாநகராட்சிக்கு மேயராக வந்த பிட்டி தியாகராஜ செட்டியார் என்ற ஒரு தெலுங்கர் அந்த பெரும்பரச்சேரி என்ற கருப்பகுதியிலிருந்து தமிழர்களை, முதுகுடி தமிழர் குறிப்பாக விரட்டி அடித்தான், அவர்களை அப்புறப்படுத்தினான். பிட்டிகை என்றால் கன்னடத்தில் தோல் தொழில், தோல் தைக்கும் தொழில் என்பார்களாம். அவ பிட்டி தியாகராஜ செட்டியார் உள்ளபடியே தோல் தைக்கும் தொழிலுக்கு சேர்ந்தவர்கள் அப்படின்னு.
சின்னஞ்சிறு வயசுல சிரிச்சாரே அருகில்.